வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Karavilai. இதில் ஒரு பதினாலரை சென்ட் இடத்த தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இந்த லேண்ட் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். இது வந்துட்டு பதினாலரை சென்ட், ஃப்ரண்ட்ல ரோடு, சைடில் வந்து பன்னெண்டு அடி பாதை. உங்களுக்கு ஃபுல் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு அறுபது அடி குறையாம இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது நூற்றறுபது அடி இருக்கும். ஆஹ் தென்னை மரங்கள் நிற்குது ஃபுல்லாக, நல்ல காய்க்கூடிய மரங்கள் தான். இது வந்துட்டு ஆப்போசிட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடுகள்லாம் இருக்குது. வீடுகள் அந்த நான் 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 தெரிகிற காம்பவுண்ட் வந்துட்டு அது எல்லாம் வந்து தெருக்கள். ஸோ நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க நீங்கள் இதை பார்க்கலாம், மிஸ் பண்ணாதுங்க. இந்த ஏரியாக்களில் ஒரு ஒன் இயருக்கு இருந்த ரேட்டோட almost one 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 and half lakhs வந்துட்டு கூட ரேட்டு கூடி இருக்கு. ஸோ நீங்கள் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஆம், அதே மாதிரி வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணுவேங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, thanks for வாட்சிங்.